வெளியே நல்லா இருக்கிறாங்க, வெளியே இருக்கிற விசுவாசிகளாம் அவங்கள பரிசுத்தவான்னு சொல்கிறாங்க. ஐயோ இந்த பாஸ்டரா நல்லா பாஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் நல்ல பாஸ்டரா நல்லா இல்லாத பாஸ்டரான்னு எஜமானுக்கு தான் தெரியும். அவர் தான் இருதயத்தை ஆராய்கிறவர். இவன் வேஷம் போடுறானா, உலகத்துக்கு ஒத்த வேஷம் போடுறானா, ஜனங்களுக்கு முன்னே தன் பக்தியின் வேஷத்தை காட்டுறானா, ஜனங்களுக்கு முன்னே ஒரு பிம்பத்தை கட்டுறானா, அல்லது முழு இருதயத்தோடு என்னை தேடுகிறானா? என் ஜனங்களை எனக்கு உருக்கிறதுக்கு எனக்கு எண்ணம் இல்லை. என் ஜனங்களை புடமிட, அக்கினியில் போட்டு புடமிடுறதுக்கு எனக்கு ஆசை இல்லை. அவங்க எப்படியாவது மனம் திரும்புவாங்கன்னு எதிர்பார்க்குறேன். ஆனால் அவங்க வந்து மனம் திரும்பவே மாட்டுறாங்க. அதனால் நான் ஒரு கோணலை முன்னே அனுமதிக்கிறேன். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கோணல் எதுனா, யூதா ஜனங்களுக்கு கோணல் எதுனா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கோணல் அசிரிய சாம்ராஜ்யம், அந்த ராஜ்யம் அடிமைப்பட்டு போயிடுச்சு. இந்த யூத ஜனங்களுக்கு கோணல் எது அப்படின்னா இந்த பாபிலோன் சாம்ராஜ்யம், நேபுகாத் நேச்சார். இப்போ இந்த கோணலை தான் கோரேஸ்க்கு முன்னாடி இருக்குது. இப்போ ஆண்டவர் சொல்றாரு வாக்குத்தத்தம், கோரேஸ் அந்த கோணலை உன்னால மாற்ற முடியாது, அந்த கோணலை நான் போனால் தான் மாற்ற முடியும். சிலர் வாழ்க்கையில் ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு முன்னே இருக்கிற கோணலை உன்னால் மாற்ற முடியாது. உன் வீட்டுக்காரனை எப்படியா திருந்துவான்னு நீ செயல்படுறல்ல, முடியாது. உன் மனைவி சரியாக மாறிடும் அப்படின்னு நீ எவ்வளோ அட்வைஸ் சொல்கிற, முடியாது. அது உனக்கு முன்னே தேவன் போகணும். அல்லேலூயா. உனக்கு முன்னே தேவன் போகணும். அல்ல என் பிள்ளைங்க இப்படி இருக்கிறாங்க, கோணலுமா இருக்கிறாங்க, நீங்கள் என்ன செயல்பட்டாலும் சரி முடியாது, நடக்காது. அப்போ யார் போகணும்னா தேவன் கடந்து போகணும், உங்களுக்கு முன்னா போகணும். அல்லேலூயா. என் சமூகம் உனக்கு முன்னாய் போகும் என்று சொன்னார் இல்லையா மோசே இடத்துல, அவர் போகணும். அவர் நமக்கு முன்னே கடந்து போனாதான். அல்லேலூயா. அநேக நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் தேவனை நமக்கு முன்னே போக விடுறதே இல்லை. ஆமாம், ஆனால்தான் சிக்கலுக்கு மேலே சிக்கல் விழுது, முடிச்சு மேலே முடிச்சு, நாமே அவுத்தெல்லாம்.
டாக்டர்கிட்டையும் பாஸ்டர்கிட்டையும் ஒழிக்கவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம விசுவாசிங்க பாஸ்டர்கிட்ட சொல்கிறதே இல்லை, வெளியெல்லாம் போயிட்டு கடைசியாக சுற்றி என்கிட்ட இன்னொருத்தர் சொல்லுவாங்க, அப்படியா நேற்று பார்த்தேன் அந்த பிரதரை. அவங்களுக்கு வந்து பாஸ்டர் வந்து பாஸ்டரா தெரியல, வெளியெல்லாம் சொல்கிறாங்க, சொல்கிறதெல்லாம் ரட்சிக்கப்படாத ஜனங்கிட்ட கூட சொல்லிடுவாங்க. மருத்துவர்கிட்ட போயிட்டு கூட மறைக்கக்கூடாது. அதே போல் பாஸ்டர்கிட்ட நீங்கள் மறைக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் பாஸ்டராக பார்க்கக்கூடாது, உங்கள் ஆவிக்குரிய தகப்பனாக பார்க்கணும், அவங்கள ஆவிக்குரிய தாயாக பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா நீ எதையும் மறைக்க மாட்டீங்க. நான் நிறைய பேர் நான் பார்க்குறேன், உங்கள் பிரச்சனை வெளியே சொல்கிறாங்க. மூணாவது நபர் என்கிட்ட சொல்கிறாங்க, இது போல் பிரச்சனை இருக்கிறார் அவர், இந்த சிஸ்டர் இந்த போல் பிரச்சனை இருக்குது. எனக்கு தெரியவே தெரியாது பிரதர். நாங்கள் தெரிஞ்சால் என்ன பண்ண போகிறோம்? ஆரன் கட்டி தெரு தெருவாக ஆரன் கட்டி மைக் செட் பண்ணி ஒவ்வொரு தெருவுக்கா அலௌன்ஸ் பண்ண போகிறோமா? இந்த நபர், இந்த வீட்டார், இந்த சகோதரி, இந்த சகோதரன் இப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறான் அப்படின்னு சொல்ல போகிறோமா? தேவன் அதற்கு தான் உங்களுடைய காரியங்களுக்காக ஜெபிக்கணும். உங்களுடைய காரியங்களுக்காக ஜெபித்து ஆலோசனை சொல்லணும் தான் ஆண்டவர் எங்களை வச்சிருக்கிறாரு. அப்போ நம்மே பார்த்துக்கலாம், நாமே பார்த்துக்கலாம்னா சிக்கல்னா இன்னும் அதிகமாக விழும், இன்னும் கோணல், இன்னும் நிறைய கோணலாகும், இன்னும் நிறைய கோணலாகும். ஆனால் தான் ஆண்டவர் கோரேசை போய் கோணல் எடுக்க சொல்ல, அந்த கோணலை மாத்துப்பா கோரேஸ் அப்படின்னு சொல்ல, உனக்கு முன்னே நான் போவேன், கோணலானவைகளை செவையாக்குவேன். அப்போ இந்த கோணலானவைகள் எப்படி செவையாச்சு அப்படின்னா, நீங்கள் ஏசாயா 44ஆம் அதிகாரம் வாசிங்க வாசிங்க.
நான் ஆழத்தை நோக்கி வற்றிப்போ என்றும் உன் நதிகளை வெட்டாந்தரை ஆக்குவேன் என்றும் சொல்லுகிறவர்.
ஆழத்தை நோக்கி வற்றிப்போ என்று. அப்போ இங்கே ஆழம் என்றும் இங்கே ஆறுகளை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஆழம், ஆறு, வெட்டாந்தரை அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. இது ஒரு தீர்க்க தரிசன வசனம். சரி, இது கோணலுக்கு இதுக்கு சம்பந்தம் இருக்குது, அதுதான் சொல்கிறேன். இப்போ இந்த கோரேஸ் ஏசாயா எரேமியா தீர்க்கதரிசனம் உரைத்த போது உருவாகலை. இவர் எப்போ உருவாகிறார்னா, ஜனங்க சிறைப்பட்டு போன பிறகு, யூத ஜனங்க பாபிலோனுக்கு சிறைப்பட்டு, கொஞ்சம் கவனிங்க, இது தெரிஞ்சாதான் நான் சொல்கிற காரியம் உங்களுக்கு புரியும். சிறைப்பட்டு போயிட்டாங்க. எரேமியா தீர்க்கதரிசி சொன்னார், நீங்கள் இது வாசிடுங்க சிஸ்டர், கொஞ்சம் சிலருக்கு புரியல. எஸ்ரா புத்தகம் 1ஆம் அதிகாரம் 1-2 வாசிங்க.
எரேமியாவின் வாயினாலே
எரேமியாவின் வாயினாலே கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறி.
கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும்படி பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசுடைய முதலாம் வருஷத்திலே.
இப்பதான் கோரேஸ் வரார். இப்ப ஏசாயா புத்தகத்தில் சொல்லப்பட்டது அது தீர்க்க தரிசனம். அப்ப கோரேஸ் வரல. கோரேஸ் வர்றதுக்கு முன்னாடி 200 வருஷத்துக்கு முன்னே தீர்க்க தரிசனம் உரைத்தது. இப்ப கோரேஸ் வந்துட்டார். இப்ப கர்த்தர் எரேமியா தீர்க்க தரிசனம் என்ன உரைச்சார்னா, ஜனங்க கீழ்ப்படியாம போனதுனால அவங்களுக்கு ஒரு கோணல் வந்துடுச்சு. என்ன கோணல்? அடிமைத்தனம். எத்தனை வருஷம்னா 70 வருஷம். எங்க? பாபிலோன்ல. எருசலேம் இருக்கிற ஜனங்க எல்லாம் நேபுகாத் நேச்சாரும் அவன் அதிபதி கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போய் பாபிலோன் தேசத்தில் அடிமையா உங்களுக்கு தெரியும், வேலைக்காரனை விட ரொம்ப மோசமாக நடத்துவாங்க. அடிமையா 70 வருஷம். ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, எத்தனை வருஷம்? 70 வருஷம். இந்த 70 வருஷம் முடிஞ்ச உடனே இப்போ யார் எழும்புறார்னா கோரேஸ் பிறக்கிறார், உருவாகிறார். கோரேஸ் பிறந்த உடனே இப்போ கோரேஸ் வச்சுதான் ஆண்டவர் என்ன பண்ணும்? தன் ஜனங்களுடைய கோணலை முறிக்கணும். தன் ஜனங்களுடைய கோணலான காரியத்தை என்ன பண்ணும்? வெளியேற்றி செவையா மாற்றணும். இப்போ கோரேஸ் மூலியமா கர்த்தர் காரியம் செய்யணும். இப்போ ஏற்கனவே யார் அங்கே இருக்கிறது? பாபிலோன்ல கல்தேய அந்த இனம் பாபிலோன் தேசம் ஆளுகை செய்து கொண்டிருக்கு. இப்போ கோரேஸ் வரணும் அப்படின்னா இப்போ என்ன செய்யறது அப்படின்னா, இப்போ என்ன நடக்குதுன்னா, தானியேல் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 5 1 2 3 வாசிங்க. நீங்கள் இது வீட்டில் போய் வாசிக்கணும், இது ஒரு சரித்திரம். ஆ
அப்பொழுது எருசலேமில் உள்ள தேவனுடைய வீடாகிய ஆலயத்திலிருந்து எடுக்கப்பட்ட பொற்பாத்திரங்களை கொண்டு வந்தார்கள்.
ஆ ம் ஆ
அவைகளில் ராஜாவும் அவனுடைய பிரபுக்களும் அவனுடைய மனைவிகளும் அவனுடைய வைப்பாட்டிகளும் குடித்தார்கள்.
ஆ ஆ ம் ம்
அவர்கள் திராட்சரசம் குடித்து பொன்னும் வெள்ளியும் வெண்கலமும் இரும்பும் மரமும் கல்லுமாகிய தேவர்களை புகழ்ந்தார்கள்.
ம் இப்போ என்னன்னா, அந்த நேபுகாத்நேச்சர் மறைஞ்சிட்டார். அவங்க சந்ததி வருது, அவங்க தலைமுறைகள் வருது. அவங்க பிள்ளை பெல்தெஷார் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ராஜா என்ன பண்ணுறாருன்னா, எருசலேமிலிருந்து அவங்க மூத்த ராஜா நேபுகாத்நேச்சர் கொண்டு வரார் பரிசுத்த அந்த பாத்திரங்களை. அதில் சாராயத்தை ஊற்றி மதுபானத்தை ஊற்றி இவன் என்ன பண்ணுறான்? குடிக்கிறான். உடனே தேவன் என்ன பண்ணுறார்? வெளிப்படுறார். 25ஆம் வசனமும் 30ஆம் வசனம் வாசித்து அதே அதிகாரத்தில் நான் வேகமாக போயிடுறேன்.
எழுதப்பட்ட எழுத்து என்னவென்றால்,
ஒரு தேவனுடைய விரல் அங்கே வருது.
மேனே மேனே தெக்கேல் உப்பார்சீன் என்பதே.
மேனே மேனே உப்பாசி என்பதே. இப்போ பாருங்க, இப்போ தேவனுடைய விரல் அங்கே வருது. யாருக்கு எதிரானா? அந்த ராஜாவுக்கு எதிரே. ஏன்? தேவனுடைய பரிசுத்த பனிமூட்டுகளை அவன் என்ன பண்ண தீட்டுப்படுத்திட்டான். மதுபானத்தை ஊற்றி அதில் குடிக்கிறான். உடனே தேவனுடைய விரல் வந்து என்ன பண்ணுதுன்னா, வாசித்துருங்க.
இந்த வசனத்தின் அர்த்தமாவது, மேனே என்பதற்கு தேவன் உன் ராஜ்யத்தை மண்டியிட்டு
அர்த்தமாவது மேனே என்பதற்கு தேவன் ஒரு ராஜ்யத்தை மண்டியிட்டு
அதற்கு முடி உண்டாக்கினார் என்றும்,
முடிவு உண்டாக்கினார்.
முடிவு உண்டாக்கினான். ஏன்னா இதெல்லாம் கோணல். இந்த பெல்தஷார் என்றவர் கோணல். இந்த கோணலை ஆண்டவர் விளக்கினா தான் அல்லேலூயா தேவ ஜனங்கள் வெளியே வர முடியும், செவ்வையாய் மாறும். இப்போ இந்த ராஜா என்ன ஆயிட்டாரு? இவர் தேவனுக்கு விரோதமாக செஞ்சதுனால ஆண்டவர் அவரை அழிக்க தீர்மானிச்சிட்டார். 30ஆம் வசனம் வாசிங்க.
அன்று ராத்திரியிலே
அன்று ராத்திரியிலே எப்ப நல்லா நல்லா குடிச்சிட்டு நல்லா மதுபானம் அரிஞ்சு நல்லா போதையில் நல்லா தூங்குறான். ராஜாவும் எல்லா படை வீரர்களும்
கல்தேயரின் ராஜாவாகிய பெல்ஷாத்சார் கொலை செய்யப்பட்டான்.
கொலை செய்யப்பட்டான். முடிஞ்சு அவன் கதை. இது எப்படி நடந்ததுன்னா, பைபிளில் சில காரியங்கள் எழுதப்படலை, ஆனால் சரித்திரத்தில் இருக்குது. இது எப்படி எழுதப்பட்டதுன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், மகா பாபிலோன், மகா நினிவேன்னு சொன்னேன் இல்லையா? ஏன் அதற்கு மகா பாபிலோன்னா, அந்த பாபிலோன் அந்த அந்த தலைநகரை சுற்றி ஒரு பெரிய கோட்டை. அந்த கோட்டை 90 அடி உயரம், 60 அடி அகலம். கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்களேன். 90 அடி உயரம், இது 10 அடி தான் இந்த காங்கிரீட். 90 அடி. இப்போ எவ்வளோ உயரமாக இருக்கும் பாருங்க. 9 அடுக்கு பில்டிங். சுற்றி எப்படி இருக்கு? 60 அடி அகலம். இதுதான் அந்த கோட்டையை சுற்றி இருக்குது. முடியுமா? உள்ள நுழைய முடியுமா? வழியே கிடையாது. ஒரே ஒரு வழி, அது மெயின் வழி. அந்த மெயின் வழியில் எல்லா படை வீரர்களும் இருப்பாங்க. மெயின் வழியாக போக முடியாது அந்த ராஜ்யத்தை ஜெயிக்கணும்னா. அப்போ எப்படி போய் உள்ளே போய் கொலை செய்யப்பட்டிருக்கிறான்? யார் கொலை செய்தது அப்படின்னா, இந்த பெரிய மகா பாபிலோனில் இவ்வளோ பெரிய கோட்டை இருக்குது, இந்த கோட்டைக்குள்ளே நுழைய முடியாது. இப்போ மேதிய சாம்ராஜ்யம் எதிர்த்து நிற்குது. எதிர் மேதிய சாம்ராஜ்யம். அந்த சாம்ராஜ்யத்தின் ராஜா ரெண்டாம் தரியு. தானியேல் இருந்தபோது ஒரு தரியு இருப்பார் 6ஆம் அதிகாரத்தில், தானியேல் 6ஆம் அதிகாரத்தில். அந்த தரியு இல்லை, இது ரெண்டாம் தரியு, மேதிய பேரரசன். இவன் தான் போகிறான். யாருக்கு விரோதமாக? அந்த பாபிலோன் ராஜாவுக்கு விரோதமாக போகிறான். போனால் சுற்றி கோட்டை, பெரிய கோட்டை, இதை தகர்க்க முடியாது. இவ்வளோ பெருசாக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது. என்ன செய்யுது அப்படியே யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. யோசிச்சுட்டு இருக்கும்போது இவருடைய இந்த தரியுடைய நண்பர் தான் கோரேஸ். அப்போ இந்த தரியு என்ன பண்ணுறாருன்னா, தன் நண்பரை கோரேஸை அழைக்கிறார். நீங்கள் வாங்க, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, நான் இப்போ பாபிலோன் சாம்ராஜ்யத்தை அழிக்க போகிறேன், அந்த ராஜாவுக்கு விரோதமாக நான் போராட போகிறேன், ஆனால் பிரச்சனை வேறு மாதிரியே இருக்குது அப்படின்னு அவரை கூப்பிடுறாரு. இப்போ கோரேஸ் வந்த உடனே, ஏன்னா கோரேஸ் மேலே என்ன இருக்குன்னா தேவ அபிஷேகம் இருக்கு.
அது ஞானத்தை உண்டு பண்ணக்கூடியது, வல்லமையை உண்டு பண்ணக்கூடியது. தேவ அபிஷேகம் அது மகிமையானது. அல்லேலூயா. இவன் வந்தவனே அதை பார்க்கறான். சுற்றிலும் பெரிய கோட்டை, அதுவும் பெரிய அகலத்திற்கு மகா உயரம். அப்போ எங்கே வழி இருக்குன்னா ஒரே வழி, அதுதான் மெயின் வழி, அதில் போக முடியாது. ஏன்னா அவங்க படை பலம் வைத்திருக்கிறான். இப்படி யோசிச்சிட்டே இருக்கும்போது அங்கே யூப்ரட்டிஸ் அப்படின்னு ஒரு நதி, ஐபிராத் அப்படி ஒரு நதி என்ன பண்ணுதுன்னா அந்த வழியாக சுற்றுது. அந்த கோட்டையை சுற்றி ஒரு நதி போகுது. அந்த நதியை தான் இப்போ தீர்க்க தரிசனத்தை சொல்கிறாரு ஏசாயா. என்ன சொன்னார்?
வற்றி நான் ஆழத்தை நோக்கி,
அது வாசி. ஆழத், ஏன்னா ஐப்ராத் நதி அது பெரிய நதி. அது ஏதேனில் ஆண்டவர் உண்டாக்கும் போது 4வது நதி. நீங்கள் வாசித்து பாருங்க போயிட்டு பைபிளில் 2ஆம் அதிகாரத்தில். அந்த நதி மகா நதி, ஐப்ராத் நதி. அங்கே தான் கடைசி யுத்தம் நடக்க போகுது, தேவ ஜனத்துக்கும் பிசாசு ஜனத்திற்கும். வெளிப்படுத்துகிற விசேஷத்தில் இருக்கு. இந்த ஐப்ராத் நதி அநேக இடத்துல அது வரும் பைபிளில். இந்த நதியுடைய தண்ணி தான், அந்த தண்ணி தான் அங்கே போகுது. அதனால தண்ணியே இப்போ என்ன பண்ணோம், எடுக்கணும், ஒன்றுமே போகும். இந்த தண்ணி தான் அந்த கோட்டைக்குள்ளே உள்ளே போயிட்டு வெளியே வருது. அப்போ அந்த கோரேஸ் பார்க்குறாரு. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், கோரேஸ் கிட்ட தேவ அபிஷேகம் இருக்கிறதுனால அவனுக்குள்ள ஒரு தெய்வீக ஞானம் வெளிப்படுது. அப்போ இந்த நதி எங்கே உள்ள போகுது அப்படின்னு பார்க்குறான். கோரேஸ் பார்த்துட்டு என்ன செய்யறான்னா, இந்த நதி போகிற ரூட்டை என்ன பண்ணுறான், எல்லா போர் சேவரை கூப்பிட்டு நதியை வந்து மடை மாற்றம் பண்ணுங்க, வேற இடத்துல என்ன பண்ணுங்க திருப்பணும்னா நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு கால்வாயை வெட்டுங்க, ஒரு கால்வாயை வெட்டுங்க. போர் சேவர்களுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா பட்டயத்தை எடுத்து சண்டை போட வந்தா இந்த ஆள் மண்வெட்டி எடுத்து என்ன பண்ண சொல்றான், வெட்டுங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா, ஒரு பக்கத்தில் கால்வாய், பெரிய கால்வாய் வெட்டுறாங்க. இப்ப நதி இப்படி ஓடி வருது, இப்படி திருப்பி விட்டவனே இது என்ன பண்ணிடுது, நதி திரும்பி போயிடுது. வசனம் சொல்லுது வற்றி போகும். இருக்கா?
வற்றி போய்
பாருங்க, தேவ தீர்க்க தரிசனம் எப்படி இருக்கு பாருங்களேன். 200 வருஷத்துக்கு முன்பதாக வற்றி போகும். இப்ப போற நதி என்ன ஆயிடுச்சு, இப்படி திரும்பிடுச்சு. திரும்பின உடனே அந்த இடம் என்ன ஆயிட்டு இருக்கும், ஆழம் வற்றி போன உடனே அந்த ஆறு உள்ள போகிற இடத்துல இவங்க என்ன பண்ணிட்டாங்க, உள்ள நுழைஞ்சிட்டாங்க. நுழைஞ்சா எல்லாம் எப்படி இருக்கிறாங்க, நல்லா மஜாவா இருக்கிறாங்க. நம்ம பாஷையில் அப்படியே மஜாவா, ஒண்ணுமே தெரியல, அப்படியே கண்ணெல்லாம் இருளுது. எங்க சண்டை போட போறான், எல்லாம் மது மயங்கிட்டு இருக்கிறான், எங்க இவன் சண்டை போட போறான். உள்ள போனாங்க. முக்கியமானது எதிரி யாரு, ராஜா. போட்டு தள்ளு அப்படின்னு போட்டு தள்ளுனாங்க. இப்போ என்ன நடக்குது, கோரேஸ் மூலியமா என்ன பண்றாரு ஆண்டவர். இப்போ இதெல்லாம் செஞ்சது யார் அப்படின்னா தேவன் தான்.
அல்லேலூயா. அவன் இந்த ஞானத்தை தரார் பாருங்க. மேதிய தரியுக்கு அந்த ஞானம் வரல, கோரேஸ்க்கு வருது பாருங்க அந்த ஞானத்தை. இதை தேவன் தருகிறார். அல்லேலூயா. இப்போ என்ன நடக்குதுன்னா, இப்போ வாசிங்களேன் 45:1, ஏசாயா 45:1 4ஆம் வசனம்.
கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும் படிக்கும் அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க.
ஆ ம் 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 வாசல்கள். இப்போ நதி மடம் மாற்றம் அந்த வாசல் என்ன ஆயிடுச்சு? ஓப்பனா ஆயிடுச்சு. இப்போ தேவ ஜனத்துக்கு முன்பதாக எந்த சத்துருவும் அடைக்க முடியாது. அல்லேலூயா. தேவ ஜனத்துக்கு இயேசு வெளிப்படுத்துகிற விசேஷத்தில் 3ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கு, ஒருவனும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர். அல்லேலூயா. ஒருவேளை சத்துரு உங்களுக்கு விரோதமா உங்கள் சமாதானத்தை கெடுக்கும்படி, உங்கள் உறவிலே ஐக்கியத்தை குளறுபடி பண்ணும்படி, அல்லது உங்கள் பொருளாதாரத்தை கெடுக்கும்படி, உங்களுடைய சந்தோஷ அந்த வாழ்க்கையை கெடுக்கும்படி, அல்லது உங்களுடைய கையின் பிரியாசங்களை தடை செய்யும்படி எப்படிப்பட்ட கதவை அவன் உண்டு பண்ணாலும் சரி, தேவனை மாத்திரம் உங்களுக்கு முன்ன போகிறது நீங்கள் அனுமதிங்க. அவர் சமூகம் உங்க முன்னாடி போட்டோம். சொல்லுங்க, ஆண்டவரே நீங்கள் போங்கப்பா. அல்லேலூயா. இப்போ கோரேஸ் என்ன ஆகிட்டு வழியை காட்டிட்டா உள்ளே போனார், வெட்டி சாச்சாச்சு. இப்போ 4ஆம் வசனம், தீர்க்க தரிசன வசனம்.
வெண்கல கதவுகளை உடைத்து, இரும்பு தாழ்பாள்களை முறித்து, அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிவிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன்.
வெண்கல கதவுகளை உடைத்து, இரும்பு தாழ்பாலை முறித்து, அப்போ கோரேசுடைய தீர்க்க தரிசனம் பாருங்க. இங்க என்ன கதவு?
வெண்கல
வெண்கல கதவு. இப்போ உள்ள போற அந்த தண்ணி உள்ள போகுது இல்லையா, உள்ள போகுதுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த தண்ணி உள்ள போனோடனே அது கீழே பதுங்கும் அறை, அண்டர் கிரவுண்டு கட்டி வச்சிருக்கிறான் நேபுகாத்நேச்சர். அந்த கதவுக்கெல்லாம் வெண்கல கதவு, இரும்பு தாழ்பால் போட்டு அதுக்குள்ள என்னென்ன இருக்குன்னா கஜானா, பொக்கிஷம் இருக்கு. ஏன்னா இவன் பல தேசங்களை ஆண்டு வந்தவன், பல தேசங்களை ஜெயிச்சவன். அங்கிருந்து ஜெயிச்சு என்ன பண்றான், பொண்ணும் பொருளும் கொண்டு வந்து இவன் அண்டர் கிரவுண்டு மேலே தண்ணி ஓடுது, யாரும் தெரியக்கூடாது, மேலே தண்ணி போகுது, கீழே வந்து என்ன பண்ணுது, அண்டர் கிரவுண்டில் வெண்கல கதவுகளை போட்டு அதுக்கு இரும்பு தாழ்பாலை போட்டு வைக்கிறான். அதெல்லாம் கோரேஸ் உடைச்சி என்ன பண்ணுறாங்க, இருக்கிற எல்லா பொக்கிஷங்களையும், அல்லேலூயா, எல்லா பொக்கிஷங்களையும் கொண்டு வருகிறார். இது 200 வருஷத்துக்கு முன்பதாக கோரேஸ் செய்ய போகிறார் சொல்லப்பட்டது. இது நடந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. இதை நடந்த அந்த தீர்க்க தரிசனம் தான் இது. பாஸ்டர் நீங்கள் சொல்கிறதுனா பைபிள் இல்லையேனா, இது ஒரு சரித்திரத்தில் இருக்கிறது. இதெல்லாம் எழுதணும்னா பைபிள்னா அது பத்தாது. நம்ம இதுவே தூக்கின்னு வரமாட்டோம். இதெல்லாம் ஒவ்வொரு சரித்திரம் உள்ளே எழுதுனா நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம ஆளுக்கு சாக்கு போக்கே தெரியாது, சொல்லவே தெரியாது. பாஸ்டர் இதை எப்படி பாஸ்டர் தூக்குறது, நீங்கள் வேறு பைபிள் தூக்கிட்டு வா, பைபிள் தூக்கிட்டு வான்றீங்க, இதுவே தூக்க முடியல.
அல்லேலூயா, அல்லேலூயா. நான் முடிக்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு முன்னே போவார் என்று சொன்னார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கடன் பிரச்சனைகள், எல்லா பொருளாதாரத்தில் இருக்கிறதான எல்லா நலிவுகள், எல்லா குறைவுகளை என் ஆண்டவர் மாற்ற முடியும். உங்களுக்கு பொக்கிஷங்களை தர முடியும். அல்லேலூயா. பொக்கிஷன்னா நீங்கள் நினைக்கிறது ரத்தனம், பொண்ணு, பொருள் அப்படி எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு வசதி வாய்ப்புகள், கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிச்சு நீங்கள் செல்வங்களை சேர்க்க, இடங்களை வாங்க, வீடுகளை கட்ட இந்த ஆசீர்வாதங்களை என் தேவன் தர வல்லவர். ஆனால் என்ன பண்ணணும்? அவர் முன்னாடி போகணும். அவர் முன்னாடி போய் எல்லா காரியத்தையும் சங்கீதக்காரன் சொல்லுவார், எனக்காக யாவும் செய்து முடிப்பவர். கண்களை மூடி, நேரம் முடிஞ்சிடுச்சு, சீக்கிரம் வேகமாக கண்களை மூடி.